தம்பி, எனக்கு கொஞ்சம் ஏடிஎம் போய் காசு எடுத்துட்டு வந்து தரியாப்பா?
உனக்கு ஒரு வேலை இல்லையா? எப்ப பார்த்தாலும் காடை தூக்கிட்டு எத்தனை வாட்டி நான் உனக்கு சொல்லி தருது? எனக்கு வேற வேலை இல்லையா? போன அந்த பக்கம், என்னால எடுத்துட முடியாது.
சரிப்பா, பரவாயில்ல.
ஆனா உங்க அண்ணனுக்கு ஏடிஎம்ல ஒரு காசு போய் கூட எடுக்க தெரியல.
அண்ணே வாணே.
என்னப்பா?
அண்ணோ நீ வாணே. டேய், அண்ணனை பார்த்தா என்ன இலக்கரமா இருக்கா உனக்கு? ஏன் காசு எடுத்து தர முடியாதா? உனக்காக தான்டா அண்ணன் காசை எடுத்துட்டு வர சொன்னாரு.
ஆனாப்பா.
அது என்கிட்டே கார்டு கொடுத்தா நானே காசு எடுத்துக்க போறேன்டா.
இல்லைப்பா, சாயங்காலம் ஒருத்தர் எனக்கு காசு போடுறேன்னு சொன்னாருப்பா. அப்போ வந்து ஏடிஎம் கார்டு என்கிட்ட இருந்தால் தான் நல்லது. நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, நீ எடுத்துகிட்டு எங்கேயா போயிடுவேன். பசங்களோட இருக்கும்போது நான் கால் பண்ணேன்னு வச்சுக்கோ, உனக்கு கடுப்பாக இருக்கும். அதனால தான்ப்பா உன்னை எடுத்துகிட்டு வர சொன்ன காசு, வேற ஒன்றும் இல்லைப்பா.
பாத்தியாடா அண்ணனை, உனக்கு தேவைங்கிறனால தான்டா அண்ணன் உன்கிட்ட கேட்டாரு. உனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நீ பேசாத, சரியா? அடுத்தவங்களையும் புரிஞ்சுக்க. அவர் செய்யற எல்லா வேலையும் உன்னால செய்ய முடியாது.
நீ எதுவும் நினைக்காதப்பா. யாராவது ஏடிஎம் காசு எடுக்க வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நானே எடுத்துகிட்டு வரேன்ப்பா.
அண்ணே, என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே, நான் எடுத்துட்டு வந்து தந்திருப்பேன்ல.
இல்லைப்பா, நான் உன்னை தான்ப்பா வந்து பார்த்தேன். நீ படிச்சுட்டு இருந்த, எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு தான்ப்பா தம்பி.
அண்ணே வாணே, நான் எடுத்து தரேன், வாணே.
தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லித்தாங்க, இப்படி அசிங்கப்படுத்தாதீங்க.